ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வழியாக வீடு நாளைக்கு குடி போடுறோம். ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி அரபு சவுதி டேட்டுக்கு அரபு 1 படி குடியே போடுறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி ரொட்டி கறி நம்ம ஃபேமிலி கொண்டு எல்லாருக்கும் சொல்லி, வெளியில் உள்ளவங்களுக்கு இல்லாமல் நம்ம ஃபேமிலிலேயே என் ஃபேமிலி அதாவது சொல்லணும்னா உங்களுக்கு இவ்வளோ நேரம் முடிஞ்சு அங்கே நின்று கவனித்து எல்லோரும் போயிட்டாங்க. இப்போ தான் நான் வீடியோ எடுத்தேன் நண்பா, எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் அங்கே கவனிச்சிக்கிட்டு என்ன நானே வீடியோ எடுத்துக்கிட்டு முடியலை, ஓகேங்களா? நாளைக்கு இருந்தாலும் இப்போ ஒரு லைட்டோட இப்போ காட்டலான்ட்டு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். இன்ஷா நாளைக்கு இன்றைக்கி குரான்லாம் ஓதி ரொட்டி கறி நம்ம வீட்டு ஃபேமிலிக்கு கொண்டியும் பாருங்கள்.
இல்ல இல்ல எங்கடி ரவுத்து தேவையில்ல நல்லா கொடுத்தா கொண்டாடின்னு கேட்டதுக்கு தரமாட்டேன்டா.
இங்கே பாருங்கள், இதுதான் என் வீடு. லைட்லாம் போட்டு வெளியெலாம் இல்லை, உள்ள ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிட்டேன். காலைல ஃபுல்லாக ஃபங்க்ஷனை முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நிதானமாக காட்டுறேன். சும்மா இந்த லைட்லாம் போட்டிருக்கமே அப்படின்னு சொல்லி காட்டுறேன். லேடிஸ் எல்லாம் வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம் நண்பா, காட்ட முடில. இதை பாருங்கள், இங்கே பந்தல் போட்டிருக்கேன், அந்த சைடு பந்தல் போட்டிருக்கேன். இந்த சாமி பந்தலுமாங்க, இதை போட்டு வச்சுருக்கேன். என் சின்னம்மா போகுது. இதுதான் காடு, இதுதான் ரோடு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு. இங்கே வந்து மெயின் ரோட்டில் இல்லாமல் வயலில் இங்கே ரோடு போட்டு வச்சுருக்காங்க. இதில் வண்டி கிண்டிலாம் போய் அச்சா கரெக்டாக இருக்குது நண்பா. நைட்டில் தான் வீடியோ எடுக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அது பாருங்க, லாங்லேருந்து காட்டுறேன் உங்களுக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்து வீடியோ கண்டிப்பாக வரும். இங்கே ஊரில் இருக்கனால என்ன பண்ணுறது தெரியல. நாளைக்கு வீடு குளிப்பு வந்துட்டு சொந்த பந்தங்கள்லாம் எல்லாம் அனுப்பிட்டா அதுக்கப்புறம் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி வீடியோ எடுத்து போட ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்புறமா. நாளைக்கு இதோட சேர்த்து எடுக்கிறேன். இந்த லைட்டு வெளிச்சத்தோட காட்டணும். நாளைக்கு வீட்டையும் ஃபுல்லாக காட்டி ஃபுல்லாக சேர்த்து எல்லாத்தையும் போடுறேன் நண்பா. காலையில் ஆடு உரிச்சிக்கிட்டு இருக்காங்க, 3 ஆடு. பண்டாரிங்க வேலைகள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சின்னத்தா தான் பண்டாரி, ரஃபீக்கு உட்காந்துருக்காப்புல. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். இன்னும் போக போக எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணி ஏற்றிக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே இருங்க ஸ்டெடியாக.
வாங்க வாங்க வாங்க, ஏ வாங்கப்பா, ஹெல்ப் பண்ணு. போ வாங்க வா வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. மா சின்னம்மா எங்க வைக்கணும்னு கேக்குதுவோ? மெதுவா மெதுவா மெதுவா, இவனை இங்கேயே வச்சிரு, அப்புறமே எடுத்து டைல்ஸ் உடஞ்சிட போகுது. மெதுவா வெளியிலே வச்சிரு. ஆ
நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மறுநாள் வீடு குடி போடுறோம். எல்லாம் பாருங்க, இங்கே தான் சாப்பாடு எல்லாம் பிரியாணிலாம் வளர்த்துச்சு. இது யாருன்னு தெரியுதா இல்லையா மச்சான்? பாரு மச்சான், உங்க ஃபேமிலியிலேருந்து எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல இருக்கிற பையன், உங்க அக்கா பையனா தங்கச்சா பையன்? உங்க யூசுஃபுக்கு உங்க அம்மா என்னன்னு? மாமா. மாமா உனக்கு தான் மாமா. அண்ணனா தங்கச்சா? அது உனக்கே தெரியலையா மச்சான்? தெரியலையா மச்சான்? பாரு. இல்ல எல்லாரும் வீடியோல வரணுமா? அடுத்தது என் தம்பி மச்சின பாசித்து, இது வீடியோல வரணுமா? டேய் ஆஜி வர்றா, உன் மச்சின வீடியோ வரணுமா? பாசித்து எப்படி பாசித்து? எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்,
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணுங்க.
கண்டிப்பா பண்ணுங்க. ஓகே, வாங்க வாங்க.
ஓகே.
எங்க கொடுக்கட்டும்?
எங்க யார் வாங்கிட்டு ரஃபி கொடுத்துட்டு போனாப்லையா?
சுபான் மாமா.
சுபான் மாமாவா? சரி வாங்கிட்டு கொடு கொடு கொடு. வா வாங்க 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 வாங்க. ஓடுறீங்களா? எடுத்துட்டேன். வேணாமா? இல்ல இல்ல ஆஃப் பண்ணிட்டேன். வா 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 வா, நான் இருக்கிறேன். எல்லாரும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீனு சொல்லு. என் பொண்ணைய பாத்தீங்களா இல்லையா? எப்படி இருக்கானு அழகா இருக்கா என் தங்கம். Dress பாத்தீங்களா இல்லையா? ரயானு இதெல்லாம் ஆம்பூர் பிரியாணி, ஃபேமஸான பிரியாணியை சாதா பிரியாணி சாப்பிட வந்திருக்காங்க நம்ம ஊருக்கு. ஆம்பூர்ல வந்திருக்கு இந்த குழந்தைகள். அடுத்தது இன்னும் நிறைய பேர் இருக்கு, வந்துகிட்டு இருக்காங்க. இப்பதான் சாப்பாடு ஆக்கிட்டு ஒரு 12 மணி பிரியாணி பார்த்துருப்பீங்க வீடியோல காட்டியிருக்கேன் லைட்டா. சாப்பிடும் போது காட்டுற நண்பர்களே, கண்டினியூ பண்ணுவோம் அப்படியே, ஓகேங்களா? ஓகே பாய் சொல்லு. வீடு குடி போடுறோம், குடி போடுறோம். வீடு குடி புகுந்தது முடிஞ்சிருச்சு. எல்லாம் லாஸ்டா நாங்க பந்தியை முடிச்சுட்டு சாப்பிட்டு இருக்கோம். பாருங்க, பிரியாணி, ஈரல், எல்லாமே தான்.
ஈரலை மென்ஷன் பண்ணா வந்துட்டு போனவங்க எல்லாம் சத்தம் போடுவாங்க.
இல்ல இல்ல, இது ஃபைனல் நம்ம ஃபேமிலி கொண்டியும். ஃபினிஷிங் டச். அப்படியே காட்டுங்க. அப்படியே ரஃபீக் சாலை அவர்லாம் வீடியோல வரணும்.
சார்
நம்ம வீட்டுல விசேஷம் முடிச்சு இன்னைக்கு திருவாரூர் தாஜ்மஹாலுக்கு வந்திருக்கோம் நண்பா. தொண்டையெல்லாம் கட்டியிருக்கு. அந்த வீடியோவோட சேர்த்து இதையும் பாருங்க. லைட் லைட்டா சின்னதா தான், ஒன்றும் அவ்வளோ வீடியோலாம் போடல, ஓகேங்களா? பாருங்க.
இல்லை தொண்டையெல்லாம் கட்டிடுச்சு. இங்கே உள்ள நம்ம ஆக்ரா தாஜ்மஹால் மாதிரி இங்கே ஒரு சின்ன தாஜ்மஹாலாம். நிறைய வீடியோ சோசியல் மீடியாவில் தான் ஓடிச்சே, உங்களுக்கு தெரியுமே. நல்லா பிரம்மாண்டமாக தான் இருக்குது. வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ காரு, அவ்வளோ பைக்குங்க, எல்லாத்துக்கும் பார்க்கிங்கு. ஹிந்திக்காரங்களுக்கு ஒரு 10-15 பேர் நிற்கிறாங்க சம்பளம் போட்டு எல்லாம் வச்சு ஃபால்ஸ்லாம் விட்டு தண்ணி எல்லாம் பாருங்களேன். இங்கே பாருங்க, அவ்வளோ தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இது மாதிரி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுதுங்களா எவ்வளோ இதாக இருக்குன்னு? கிட்ட போனால் இங்கே அடக்கம், உங்கள் அம்மா அடக்கம் இதா என்னன்னு தெரியல, அது பள்ளியா என்னன்னு தெரியல. நல்ல வியூ காட்டுறேன் பாருங்க, வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக முழுக்க முழுக்க அவ்வளோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர், உங்களுக்கு தெரியும். பாருங்க, புல்லு மீது ஏற வேண்டாமா? ஆமா. ஆமா, எப்படி இருக்கீங்க?
கையை பிடிங்க வா.
இதுல அரபுல வார்த்தையெல்லாம் இதுதான் என்னன்னு எனக்கு சொல்ல தெரியலையே. உள்ள அனுமதி இல்லை, மதரசா கிடையாது உள்ள. அது சரி, ஏகப்பட்ட இது பாத்ரூம், ஒதுவெடுக்க, தொழுவைக்கு ஒதுவெடுக்கிறதா? ஓகே ஓகே, ஏன் பேசு. இங்கே பாருங்க, இங்கே அடக்கம் பண்ணின மாதிரி இருக்கு இது உள்ள. அதுக்கப்புறம் இங்கே பள்ளி ஓதுற தொழுவலை எல்லாம் இங்கே தான் வச்சுருக்காங்க. அடுத்து அப்படியே இங்கேருந்து அப்படியே காட்டுறேன். இதை ஃபுல்லாக சுற்றி வர மாதிரி தான் இருக்குது. லேடிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நான் காட்ட விரும்பலை, அதனால தான். என் ஃபேமிலியும் இருக்குது, வெளியாளும் இருக்காங்க. பாருங்க, இங்கேருந்து அவுட்ரு ஃபுல்லாக வான்னு சொல்லிட்டாங்க. மணிக்கு மேலே ஆஃப் ஆயிடுச்சு. டைம். இவங்க அம்மா அடக்கம் பண்ணது ஒருத்தர் அவங்க அம்மாவுக்காண்டி அடக்கஸ்தலம் கட்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதோட டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போதான் தெரிஞ்சுச்சு.
எங்க இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபுல்லாக ஏற்கனவே சும்மா வீடியோவில் பார்த்தது தான். எங்கடா டாய்லெட் எங்கே இருந்துச்சு? ஆண் பெண்கள் பார்த்தேனா அந்த
இந்த பக்கம் இது தொழுவுறதுக்கு பெண்களுக்கு, இந்த பக்கம் ரைட் சைடுல ஆம்பளைங்க தொழுவுறதுக்கு வச்சு.
தொழுவுறது, பள்ளி ஓதுறது எல்லாம் இருக்கு நிறையா. ஓகே ஓகே, அந்த சைடு
அந்த பக்கம் பாத்ரூம், அந்த பக்கம்
அந்த சைடு. ஆமாம் ஆமாம்.
ரொம்ப
இது லாங்குலேருந்து எடுத்தால் தான் கவர் பண்ண முடியும் போல இருக்கு. நான் எடுத்திருக்கேன் ஒரு அளவு. ஓகே பாருங்கள் வீடியோவில் எல்லாம் நிறைய பேர்.
அப்படியே அங்கே உள்ள போயிட்டு வாங்க, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க.
அடிச்சிட்டேன். இந்த சைடு வாங்க வா. எங்கள் வீட்டு பிள்ளைங்க தான் இது எல்லாம் நிற்கிறது எல்லாம். சரி சரி சரி. என்ன கிளம்ப போகிறோம், ஃபேமிலி எல்லாம் கிளம்பிட்டோம். இந்த வண்டியில தான் வந்தோம். பாதி பேர் பைக் வந்தோம். நாங்கள் ஒண்டி தான் இருக்கோம், பாக்கி எல்லாம் முடிஞ்சுச்சு. எல்லாரும் பார்த்துட்டு வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஃபேமிலி நல்லா தான் இருக்குது தாஜ்மஹால் சும்மா. ஆனால் 8:30 மணிக்கு டயத்தை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்கம்மா. எல்லாம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் நண்பா. ஓகே கிளம்புறோம். அடுத்து வந்து பாருங்க, கேட்டே சாத்திட்டாங்க. நாங்கள் போனதோட நாங்கள் போகிற முடிக்கு போங்கன்னு வெளியே சொல்ல, நாங்கள் உட்காந்துருந்தோம், ரிலாக்ஸ் பண்ண வச்சாங்க. நாங்கள் வெளில வந்தோம்னா கேட்டை சாத்துறாங்க. அது முடியும் வாங்கம்மா டைம் ஆயிடுச்சு வெளில போங்கன்னு சொல்ல. ஆனால் 8:30 மணிக்கு க்ளோஸ் தான், முடிஞ்சுச்சு. தாஜ்மஹாலை பார்த்தாச்சு, முடிஞ்சுச்சு. ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம் நண்பா. ஜாலர் முறுக்காப்பா
நானும் பார்த்துக்கிறேன்.
இதே போல இருக்கும் உள்ள. அப்படியே திருப்பணுமா? திருப்படா. சாப்பிட்டு டேஸ்ட் சொல்றான் சரியுமே.
ம்
இந்த வந்துருச்சுல நமக்கு. ஐயோ இது என்ன போல, என்னது ஆக்கரை
கடல் பாசி
மேலே வச்சிருக்கோம்.
அது வேணுமா? ஒரு இட்லி சாப்பிட்டு அதை சாப்பிடுவோம் நம்ம.
ஓகே ஓகே, இட்லி வேற இருக்கா?
பாதி பாதி கொடு.
சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க. உங்க ஊர்ல பார்த்துருக்கவே முடியாது.
சட்னி ஊத்துவா, சாம்பார் ஊத்துவா?
எங்க ஊர்ல ஒண்ணுதான் இதெல்லாம் ஸ்பெஷல்.
சட்னி நீ தானே?
நீ பாதி நீ பாதி.
நான் வச்சுக்கிறேன்.
ஏன்? இல்ல இல்ல, சரி ஓகே ஓகே.
அழகா சாப்பிடுறேன்.